பாராலிம்பிக்கில் தொடர்ந்து 3 முறை பதக்கம் வென்ற முதல் இந்தியர் என்ற வரலாற்று சாதனை நிகழ்த்தியிருக்காரு சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மாரியப்பன் தங்கவேலு. சின்ன வயசில் குடும்பத்தை கைவிட்ட தந்தை, 5 வயசாக இருக்கும்போது விபத்தில் பறிபோன கால் என வறுமை வாட்டிய போதும் குடும்ப வாரத்தை தாயுடன் சேர்ந்து உச்சம் தொட்டவர் தான் மாரியப்பன். சேலம் மாவட்டத்தில் பெரிய வடகம்பட்டி எனும் கிராமத்தில் பிறந்திருக்காரு மாரியப்பன் தங்கவேலு. 5 வயசாக இருக்கும்போது ஸ்கூலுக்கு நடந்து போகும்போது குடிபோதையில் ஒரு பஸ் டிரைவர் மாரியப்பனின் வலது காலில் முழங்காலுக்கு கீழே பஸ்ஸை வச்சு ஏற்றிட்டாரு. அதனால் மாரியப்பன் மரக்கால் பயன்படுத்தியிருக்காரு. மாரியப்பன் அவருடைய தந்தை குடும்பத்தை விட்டு சென்ற நிலையில் ஒற்றை ஆளாக காய்கறி விற்று கூலி வேலை செய்து குழந்தைகளை வளர்த்திருக்காங்க சரோஜா. காலை இழந்தாலும் தன்னம்பிக்கை இழக்காத மாரியப்பனுக்கு விளையாட்டின் மீது அதிக ஆர்வம் இருந்திருக்கு. அதனால் முதலில் வாலிபால் விளையாண்டிருக்காரு. இவருடைய திறமையை பார்த்து பிடி டீச்சர் உயரம் தாண்டுதலில் கவனம் செலுத்த சொல்லியிருக்காங்க. படிப்பு, விளையாட்டு என ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்ப சூழலை உணர்ந்து தாய்க்கு உதவும் வகையில் தினமும் காலையில் செய்தித்தாள்களை வீடு வீடாக போட்டும் விடுமுறை நாட்களில் கட்டுமான வேலைகளுக்கு போயும் அதில் கிடைக்கிற பணத்தை குடும்பத்துக்கு கொடுத்துருக்காரு மாரியப்பன். ஸ்கூல் அளவில் மட்டுமின்றி தேசிய அளவில் மாற்றுத்திறனாளிகளுக்கான போட்டியில் பதக்கம் வென்ற மாரியப்பன் 2013 பயிற்சியாளர் சத்யநாராயணன் சந்திச்சிருக்காரு. பின்னர் அவரால் பட்டை தீட்டப்படுறாரு மாரியப்பன். 2016 ரியோ பாரா ஒலிம்பிக்கில் தங்கம் வென்று உலகத்தை திரும்பி பார்க்க வச்சிருக்காரு மாரியப்பன். சாம்பியன் பட்டத்தை தக்க வைத்துக் கொள்ளும் முனைப்பில் 2020 டோக்கியோ பாரா ஒலிம்பிக்கில் கலந்திருக்காரு. மழை காரணமாக அவரால் தங்கம் வெல்ல முடியல. எனினும் இரண்டாவது இடத்தை பிடித்து வெள்ளி பதக்கம் வென்றிருக்காரு மாரியப்பன். ரியோ டோக்கியோவை தொடர்ந்து பாரிஸ் பாரா ஒலிம்பிக்கில் ஜொலித்து ஹாட்ரிக் பதக்கம் வெல்ல பல கட்ட பயிற்சிகளை மேற்கொண்டிருக்காரு மாரியப்பன். தமிழகம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தேசமும் மாரியப்பனின் போட்டியை எதிர்நோக்கியது. சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ என்பதற்கேற்ப மீண்டும் பதக்கம் வென்று அசத்திருக்காரு மாரியப்பன். பாரிஸ் பாரா ஒலிம்பிக்கில் 1.85 மீட்டர் உயரம் தாண்டி வெண்கல பதக்கம் வென்றிருக்காரு மாரியப்பன் தங்கவேலு.